ஒரு தேசத்தை அங்கீகரிப்பது என்பது வெறும் கையெழுத்து அல்ல. அது ஒரு மக்களின் கனவு, ஒரு தலைமுறையின் தியாகம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரித்திருக்கு. ஆனால் உலகின் வல்லரசு நாடுகள் சில இன்னும் ஏன் தயங்குறாங்க? அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் சதுரங்கம் என்ன? இந்த காணொளி முடிவதற்குள் உங்களுக்கான பதில் காத்திருக்கு. பாலஸ்தீனம் ஒரு நிலப்பரப்பின் பெயர் மட்டுமல்ல, அது ஒரு வரலாற்றின், ஒரு போராட்டத்தின், ஒரு அடையாளத்தின் குறியீடு. பல ஆண்டுகளாக இந்த மக்கள் தங்கள் சொந்த மண்ணில் சுதந்திரமாக வாழப் போராடி வருகிறார்கள். குழந்தைகளும் பெண்களும் முதியவர்களும் தினம் தினம் எதிர்கொள்ளும் சவால்கள் ஏராளம். அவர்களின் துயரக் கதைகள் நம் மனதை உலுக்குபவை. இரண்டு நாடுகள் தீர்வு, டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்பதுதான் அமைதிக்கான ஒரே வழி என்று உலகம் பேசுகிறது. ஆனால் அந்த தீர்வு ஏன் இன்னும் எட்டப்படவில்லை? israel ஏன் இத்தனை பிடிவாதமாக இருக்கிறது? இந்த சூழ்நிலையில் நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய கருத்துக்களை இப்போதே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இப்போதுதான் பரபரப்பான செய்தி ஒன்று வெளியானது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கிறார். G7 நாடுகளில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முதல் நாடு பிரான்ஸ் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இந்த அறிவிப்பு நியூயார்க்கில் நடைபெறவுள்ள ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் வெளியாகும் என்று மக்ரோன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அக்டோபர் 2023 7ஆம் தேதி hamas இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலுக்குப் பிறகு இந்த அங்கீகாரம் பயங்கரவாதத்திற்கு பரிசு என்று israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். அமெரிக்க வெளியுறவுச் செயலாளர் மார்கோ ரூபியோ மக்ரோனின் இந்த அறிவிப்பை விளைவுகளைப் பற்றி கவலைப்படாத ஒன்று என்று கடுமையாக விமர்சித்து அமெரிக்கா இதை வலுவாக நிராகரிப்பதாக தெரிவித்தார். G7 நாடுகள் என்பது America, Britain, Italy, Germany, Canada, Japan மற்றும் பிரான்ஸ் ஆகிய வளர்ந்த நாடுகளின் கூட்டமைப்பு. இதில் பிரான்ஸ் தனியாக இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது பல கேள்விகளை எழுப்புகிறது. இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளர்களான அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக இன்னும் அங்கீகரிக்கவில்லை. அவர்களின் முக்கிய வாதம் என்னவென்றால், இஸ்ரேலுடனும் பாலஸ்தீனத்துடனும் நேரடி பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான். அதாவது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வீட்டோ அதிகாரம் வழங்குவதைப் போலச் செயல்படுகிறது என்று லண்டன் ஸ்கூல் ஆஃப் எகனாமிக்ஸில் சர்வதேச உறவுகள் பேராசிரியரான ஃபவாஸ் கெர்ஜஸ் கூறுகிறார். அமைதி பேச்சுவார்த்தைகள் 90களில் தொடங்கினாலும் 2014ஆம் ஆண்டுக்குப் பிறகு அவை முற்றிலுமாக தோல்வியடைந்தன. பாலஸ்தீனத்தின் எல்லைகள், ஜெருசலேமின் நிலை, அகதிகளின் எதிர்காலம் போன்ற சிக்கலான பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. இஸ்ரேலுடன் நட்புறவை பேண விரும்பும் நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது இஸ்ரேலை கோபப்படுத்தும் என்பதை உணர்ந்தே இந்த நாடுகள் அங்கீகரிக்காமல் இருக்கின்றன. மாண்டவிடியோ மாநாடு, மாண்டவீடியோ கன்வென்ஷன் அளவுகோல்கள். சில நாடுகள் ஒரு தேசத்திற்கான நிரந்தர மக்கள் தொகை, வரையறுக்கப்பட்ட பிரதேசம், அரசு மற்றும் பிற நாடுகளுடன் உறவுகளை ஏற்படுத்தும் திறன் போன்ற அளவுகோல்களை பாலஸ்தீனம் பூர்த்தி செய்யவில்லை என்று வாதிடுகின்றன.
ஆனால் உலக நாடுகள் பலவும் இந்த அளவுகோல்களை தளர்த்தி பிற நாடுகளின் அங்கீகாரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன. உங்க ஊர்ல, உங்க கிராமத்துல பாலஸ்தீனம் பத்தி மக்கள் என்ன பேசிக்கிறாங்க? இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நம் நாட்டின் பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் சர்வதேச உறவுகளில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை நம் நாட்டின் பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் சர்வதேச உறவுகளில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இரண்டு நாடுகள் தீர்வுதான் ஒரே வழியா, அல்லது வேறு ஏதேனும் மாற்று வழிகள் இருக்கிறதா? இந்த என்னவாக இருக்கும் என்ற கேள்விக்கான உங்க பதில்களை கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்க. வாஷிங்டனில் உள்ள மத்திய கிழக்கு நிறுவனத்தின் பாலஸ்தீன திட்ட இயக்குனர் காலித் எல்கிண்டி கூறுகிறார், ஐநாவின் முழு உறுப்பினராக மாறுவது பாலஸ்தீனர்களுக்கு தீர்மானங்களை நேரடியாக முன்மொழியும் திறன், பொதுச்சபையில் வாக்குரிமை மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு இருக்கை வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளிட்ட அதிக ராஜதந்திர செல்வாக்கை தரும். ஆனால் லண்டனில் உள்ள ஓரியண்டல் மற்றும் ஆப்பிரிக்க ஆய்வுகள் நிறுவனத்தின் பேராசிரியர் கில்பர்ட் அஸ்கர், பாலஸ்தீன ஆணையம் முழு ஐநா உறுப்பினர் அந்தஸ்து பெற்றாலும் அதிகம் சாதிக்காது என்கிறார். காரணம், பாலஸ்தீன ஆணையம் இஸ்ரேலை முழுமையாகச் சார்ந்திருக்கும் ஒரு அதிகாரமற்ற அமைப்பாகவே இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான உண்மை, பாலஸ்தீனம் ஹோலி சி, வத்திக்கான் போலவே ஐநாவில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடு, நான் மெம்பர் அப்சர்வர் ஸ்டேட் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. இது அவர்களுக்கு பொதுச்சபை விவாதங்களில் பங்கேற்க அனுமதிக்கும். ஆனால் தீர்மானங்கள் மீது வாக்களிக்க முடியாது. 2012இல் கிடைத்த இந்த அந்தஸ்துதான் அவர்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போன்ற அமைப்புகளில் இணைய வழிவகுத்தது. பாலஸ்தீனத்தின் அங்கீகாரம் என்பது ஒரு நீண்ட, சிக்கலான பயணம். இது அரசியல், வரலாறு, மதம் மற்றும் மனித உரிமைகள் என பல அம்சங்களைக் கொண்டது. பிரான்சின் இந்த துணிச்சலான நடவடிக்கை உலக அரங்கில் ஒரு புதிய விவாதத்தை தொடங்கியுள்ளது. அமைதி என்பது வெறும் ஒப்பந்தங்களால் மட்டும் வருவதில்லை. அது மக்களின் இதயங்களில், மனங்களில் ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதில்தான் இருக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் காய்கள் நகர்ந்தாலும் மனிதநேயமே எப்போதும் வெல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் மோதலின் பின்னணியில் உள்ள மத ரீதியான காரணங்கள் பற்றி பார்ப்போம். காத்திருங்கள்.